பாலக்கோடு நகரில் குண்டும் குழியுமான சாலையால் வாகன ஓட்டிகள் கடும் அவதி. சாலையை சீரமைக்க பொதுமக்கள் கோரிக்கை. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வேகமாக வளர்ந்து வரும் நகரமாகும். இப்பகுதியில் உள்ள நெடுஞ்சாலையில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் மற்றும் பேருந்துகளில் பயணம் செய்து வருகின்றனர். கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் புதிய தேசிய நெடுஞ்சாலை அமைக்கும் நிறுவனம் பாலக்கோடு நெடுஞ்சாலையை கட்டுப்பாட்டில் எடுத்துக் கொண்டனர். கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக சாலை சீரமைக்கப்படாததால் பாலக்கோட்டிலிருந்து தர்மபுரி, பெல்ரம்பட்டி, ஓசூர் செல்லும் தார் சாலை சுமார் நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு குண்டும் குழியுமாக மாறியது. இதனால் அடிக்கடி விபத்துக்கள் ஏற்பட்டு வாகனங்கள் பழுதடைவதுடன் உயிரிழப்பு ஏற்பட்டு வருகிறது. மேலும் சாலையில் எழும் மண் தூசுகள் கண்களில் விழுவதால் வாகன ஓட்டிகள் பெரும் அவதியடைந்து வருகின்றனர். பாலக்கோட்டிலிருந்து ஓசூர், மாரண்டஹள்ளி, அஞ்செட்டி, பெங்களூரு, சென்னை மற்றும் தருமபுரி, சேலம், கோவை, பழனி உள்ளிட்ட பகுதிகளுக்கு பேருந்துகள் இயக்கப்பட்டு வரும் சூழலில் சாலையை சீரமைக்காமல் உள்ளது குறித்து வாகன ஓட்டிகள் பெரும் வேதனை தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து நெடுஞ்சாலைத்துறை உதவி கோட்ட பொறியாளர் மங்கையர்கரசியிடம் கேட்டபோது, இதுவரை பாலக்கோடு நெடுஞ்சாலை தேசிய நெடுஞ்சாலையின் கட்டுப்பாட்டில் இருந்ததாகவும் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னர்தான் நெடுஞ்சாலையிடம் ஒப்படைத்துள்ளதாகவும் பாலக்கோடு நெடுஞ்சாலையை சீரமைக்க தமிழக அரசுக்கு முன்மொழிவு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அனுமதி கிடைத்தவுடன் விரைந்து சாலை அமைக்கும் பணி நடைபெறும் எனவும் தெரிவித்தார். தற்போது பெய்து வரும் மழையால் சாலையில் உள்ள குழிகளில் தண்ணீர் தேங்கி நிற்பதால் வாகன ஓட்டிகள் தடுமாறி கீழே விழும் நிலை உள்ளது. எனவே மாவட்ட நிர்வாகம் விரைந்து சாலையை சீரமைக்க வேண்டும் என்று பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
மாவட்டம் பாலக்கோடு. பாலக்கோடு சுற்றி பார்த்தோன்னா ஒரு சட்டமன்ற தொகுதி, பட்டு ஒரு பெரிய நகரம், ஒரு நகராட்சி உருவாக்குற இடமே இருக்குது. இது நெடுஞ்சாலத்தில் பார்த்தா கிட்டத்தட்ட ஏறத்தாழ ஒரு பத்து வருஷம் ரோடும் போடல, ஒன்றும் குண்டு குழி அப்படி இருக்குது. இது பாலக்கோடு நகரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா எவத்தை பார்த்தீங்கன்னா குழி, மேடு, பள்ளம், எவத்தை தண்ணிக்குது, எவத்தை ரோடு இருக்குது, ரோடு தார் ரோடா மண் ரோடு தெரியாத நிலைமை இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா பாலக்கோடு சுற்றி ரோடு பூரா அப்படியே இருக்குது. இதை ஏறத்தாழ பாலக்கோடு சிட்டானல் வந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் ரோடு ரோடே போடல. அது எப்படி வண்டி ஓடுறது, வாகனம் ஓடுறது ஒன்றும் புரியல. இது நெடுஞ்சாலை தர அதிகாரி அது வெளியே தான் போகிறீங்க, இல்லை கண்ணில் பார்க்குறீங்களா தெரியாது. மாவட்ட ஆட்சியர் வெளியே தான் போகிறாரு, எஸ்பி வெளியே தான் போகிறாரு. ரோடு ஏன் பற்றி கண்டு மாட்டேங்க, என்ன காரணம்? உடனடியாக இந்த ரோடு வந்து சரி செய்யலன்னு சொன்னால் இந்த பக்கம் கசர்குழி இப்போ ரோடு, இந்த டவுனுக்குள்ளேயே வந்து இந்த குழி படம் வந்து பாருங்க, இதெல்லாம் நேரம் ஆய்வு பண்ணுங்க. நான் சொல்ற பொய்யன்னு ஆய்வு பண்ணி பார்த்து அந்த குழி எல்லாமே வந்து சரி பண்ணுங்க. ரோடு போடணும்னு சொன்னால் இது என்ன ஆஃபீஸு, தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஆஃபீஸ் இழுத்து போடுறதுக்கு தான் ஒரு வாய்ப்பு உருவாகும், போராட்டம் உருவாகும். அதனால் தயவு செய்து அரசு கவனத்தில் கொண்டு இந்த சாலை உடனடியாக சீர் சீர் செய்யுமாறு உங்களை அனைவரும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
பேர் என்ன?
முருகேசன் ஒப்படி.